பழைய பஞ்சாங்கங்களை கிழி தெரிஞ்சால் ஒழிய புதிய வழி பிறக்க போறதில்ல. சினிமாங்கிற வியாபாரத்தை தன் இஷ்டத்துக்கு வளைச்சு நெளிச்சு நாசமாக்கிட்டு வர சில தனி மனித ஈகோயிஸ்டுகளுக்கு சவுக்கடி கொடுக்க தயாராகிட்டு வருதாம் தயாரிப்பாளர் சங்கம். விஷாலோட இந்த முயற்சி மட்டும் உருப்படியா நடந்தா அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவோட வளர்ச்சியை ஒரு கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஒரு படம் தியேட்டர்ல வெளியாகி ரசிகர்களால கோலாகலமா கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் நடத்துறத பார்த்துட்டு வர்றதுதான் நம்ம சந்திச்சுட்டு வர பல காலத்து வழக்கம். ஆனா இந்த சந்தோஷங்களை ஒரு புறம் ஒதுக்கி வச்சுட்டு பணம் போட்ட தயாரிப்பாளர்களோட வாயில விஷம் ஏறாம பார்த்து கொள்ள வேண்டியதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரஜினி, கமல், அஜித், விஜய் படங்கள் மட்டும் இந்த முறையில நடந்து தொலையட்டும். மத்த நடிகர்களோட படங்களை வெவ்வேறு முறையில வெளியிடுறதுதான் சரியான முடிவா இருக்கும். தியேட்டர் வருமானத்தை விட ஏராளமான வருமானம் வெளியே கொட்டி கிடக்குது. இன்னைக்கு விண்ண தொட்டு இருக்கிற விஞ்ஞான உலகத்துல செல்போன்லயே எல்லாத்தையும் முடிச்சுக்கிறாங்க. செல்போன்ல இருந்து வைஃபை மூலம் வீட்டுல இருக்கிற பெரிய டிவி ஸ்கிரீன்ல எல்லாத்தையும் பார்த்துட முடியுது. சின்ன சின்ன ப்ரொஜெக்டர்கள் சகஜமாகிட்டு வருது வீடுகள்ல. DTH சேவை திரும்பிய இடத்துல எல்லாம் கொட்டி கிடக்குது. அமேசான் போன்ற இணையதளங்கள் படங்களை பெரிய விலைக்கு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நூறுக்கணக்கான பிரைவேட் சேனல்கள் ஒளிபரப்பாகுது. இந்த எல்லா வழிகளையும் திறந்து வச்சு அதன் மூலமா படங்களை வெளியிடணுங்கிற திட்டம் தானா விஷாலோட புதிய திட்டம். தியேட்டர்ல இருந்து வர வருமானத்தை விட பல மடங்கு வருமானத்தை கொட்டும் இந்த திட்டத்திற்கு தியேட்டர் அதிபர்கள் ஒருபோதும் ஆதரவு தெரிவிக்க போறதில்ல. கமல் vishwaroopam சமயத்துல அனுபவிச்ச மாதிரி தொல்லைகள் ஏற்படுத்துவாங்க, ரெட்டுன்னு அச்சுறுத்துவாங்க. ஆனா அதையெல்லாம் ஒரு பொருட்டாவே கருதாம இந்த திட்டத்தை செயல்படுத்தினா தயாரிப்பாளர் போட்ட பணத்துக்கு 100% கேரண்டி வந்துரும். இதுதான் விஷாலோட திட்டமாம். வேண்டுமானா ஒரு வாரம் கழிச்சு தியேட்டர்ல அதே படத்தை வெளியிடட்டுமே என்கிறாராம் விஷால். இப்படி ஓடும் ஒரு நாள் வண்டியில ஏறும் காலம் வந்தாலொழிய இந்த தமிழ் சினிமா உலகத்தை காப்பாற்ற முடியாது. DTH ஒளிபரப்பு குறித்து ஒரு பக்கம் விஷால் தீவிரமா ஆலோசிச்சுட்டு வந்தாலும் இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லைன்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறத கவனிக்கணும். எதையும் வெளிப்படையா விவாதிச்சுட்டு இருந்தாலும் அதுக்கும் எந்த விதத்திலேயாவது குழி பறிப்பாங்கிற அச்சம் காரணமா அப்படி சொல்லியிருப்பாரோ?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.